காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே. தமிழக முதல்வர் stalin அவர்கள் 8 நாள் பயணமாக ஸ்பெயின் சென்றார். அவர் சென்றதை குறித்து பல்வேறு வதந்திகள் பரவிய வண்ணம் இருக்கின்றன. அரசு தரப்பில் என்ன சொல்லப்படுகிறதுனா, முதலீட்டுக்காக ஸ்பெயின் சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சிகிச்சைக்காக ஸ்பெயின் சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதன் பிறகு எல்லோருக்கும் மேலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் சென்றது அவருடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து ஸ்பெயின் சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிங்கர குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு புரியும். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் சிப்காட் வளாகம் இருக்குது. அந்த சிப்காட் வளாகத்தில் பல நிறுவனங்கள் இருக்குது. ஸோ பல நிறுவனங்கள் வந்து பல்வேறு வகையான வேலைவாய்ப்பை கொடுத்தாலும், ஸோ அந்த பகுதியில் இருக்கிற நிலம் மற்றும் நிலத்தடி நீர் வந்து பாதிக்கப்படுவதாக அந்த பகுதி மக்கள் உணர்ந்தார்கள். ஸோ அப்படி உணரும்பொழுது இந்த பிரச்சனை வந்து நீண்ட காலமே வந்து நடந்திருக்கு. ஸோ இது எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும், எந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி முறைகேடாக கழிவு நீரை வெளியேற்றுறாங்க, எதனால் மாசுபடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வந்தாங்க. அப்படி கண்காணிச்சுட்டு வரும்பொழுது 12/10/2023 அன்றைய இரவு அந்த மக்கள் வந்து ஒரு நிறுவனத்து வழியாக புக்லைனை வச்சு நோண்டுறாங்க. அப்படி நோண்டும் பொழுது ஒரு நிறுவனத்தின் காம்பவுண்ட் சுவர் வழியாக ஒரு குழாய் மூலம் வந்து கழிவு நீர் வந்து அதுக்கு அந்த பகுதிக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஓடையில் கலக்கிறத அந்த மக்கள் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த பைப்பை உடைச்சாங்க. அந்த பைப்பை உடைச்சி அதில் இருக்க நீரை கையில் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி டெஸ்ட் பண்ணும்பொழுது அது வந்து கழிவுநீர் என்பதை வந்து அந்த மக்களை வந்து கண்டறிஞ்சிட்டாங்க. ஸோ இதனால் அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, பெருந்துறைக்கு அருகாமையில் உள்ள மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகளிடம் போய் முறையிடுறாங்க. அதாவது இந்த விஷயங்கள்லாம் எப்போ நடக்குதுன்னா, நடு இரவில் நடக்குது. 23/10/2023 நடு இரவில் நடக்குது. அந்த மக்கள் வந்து அதிகாரிகளிடம் போய் முறையிடுறாங்க. சார் இங்கே பாருங்கள், எங்கள் நிலத்தடி நீர்லாம் வீணாகுது, எங்கள் நிலம்லாம் வீணாகுது, இத்தனை நாளாக வந்து இந்த நிறுவனம் தொடர்ந்து இந்த மாதிரி தான் கழிவு நீர் வந்து வெளியேற்றி வர்றாங்க. கிட்டத்தட்ட 2006லேருந்தே இந்த மாதிரியான விதிமுறைகள் வந்து அந்த நிறுவனத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து புகார் அளிக்கிறாங்க. அரசு அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அரசு அதிகாரிகள் வந்து பல்வேறு வகையில் வந்து அந்த மக்களை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த மக்கள் கேட்கவே இல்லை. அந்த நிறுவனத்தை மூட வேண்டும், அந்த நிறுவனத்தை வந்து சீல் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளிடம் வந்து தெரிவிக்கிறாங்க. சரி, இது வரைக்கும் நான் பேசின நிறுவனம் எந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரோக்கா நிறுவனம். தற்போது முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் போயிட்டு அங்கே ஒரு நிறுவனத்தில் வந்து முதலீடு செய்ய வேண்டும் சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை கேட்குறாருல, அந்த நிறுவனம் தான் ரோக்கா நிறுவனம். நம்ம பார்த்துக்கலாம் யார் அந்த ரோக்கா நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் ரோக்கா நிறுவனம் சொன்னாலும் அந்த பகுதி மக்கள் வந்து அந்த நிறுவனத்தை எப்படின்னா பீங்கான் தொழிற்சாலை நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்துருக்கலாம், அந்த பாரிவார் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துல போட்டிருக்கும். ஸோ அந்த நிறுவனம் தான் அங்கே பெருந்துறையில் இருக்குது. அந்த நிறுவனத்தோட முதலீடை ஈர்க்க தான் முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் போயிருக்காரு. சரி, இதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சார்ல, stalin அவர்கள் வந்து முதலீடு செய்யத்தான் ஸ்பெயின் போனார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம திரும்பவும் வந்து பெருந்துறை சிப்காட் அந்த வளாகத்துக்கு வரலாம். அந்த மக்கள் வந்து போராடினாங்க, போராடிக்கிட்டே இருந்தாங்க. எப்படியாவது இந்த நிறுவனத்தை வந்து மூடி ஆகணும், இனிமேல் வந்து இந்த நிறுவனத்தை திறக்கக்கூடாது, இந்த நிறுவனத்தை திறந்தால் இன்னுமே நம்மளோட குடிநீராகட்டும் நிலமாகட்டும் வந்து மாசடையும், இதனால் வந்து நம்ம எதிர்கால தலைமுறையினர் பாதிப்படைய நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து எந்த வகையெல்லாம் அழுத்தம் தர முடியுமோ அரசுக்கும் அந்த மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கும் அந்த அளவுக்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த பகுதி மக்கள் வந்து இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது திருட்டுத்தனமாக அந்த குழாய் மூலம் வந்து கழிவு நீரை ஓடைக்கு அனுப்புகிறாங்கல்ல, அந்த தண்ணீரை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க அந்த ஸ்பாட்லேயே. அப்படி டெஸ்ட் பண்ணும்பொழுது அதில் அந்த கருவி என்ன எத்தனை நம்பர் காட்டுதுன்னா 1540 TDSன்னு ஒரு விஷயத்தை காட்டுது. 1540 TDS. முதல்ல TDS அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். TDS என்பது வந்து ஒரு நீரில் வந்து எவ்வளோ வந்து உப்புத்தன்மை இருக்குது, அதில் எவ்வளோ தாதுகள் இருக்குன்னு ஒரு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம்தான் TDS. அதாவது ஒரு மனுஷன் வந்து எத்தனை TDS இருந்தால் தண்ணீரை குடிக்கலான்னா 300லேருந்து 600 வரைக்கும் இருந்தால் குடிக்கலாம். அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து 300 TDS இருக்கிற தண்ணீரை குடித்தா குடிக்கலாம், அதுதான் குடிக்கலாம், அது கீழே இருக்கிற தண்ணியும் குடிக்கக்கூடாது. அதே போல் 500க்கு மேலே இருக்கிற அந்த தண்ணீரையும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதே போல் நம்ம ஒரு வீடியோ காட்ட போகிறோம். அந்த வீடியோவில் வந்து மக்கள் பேசுவாங்க, இதில் 1540 தான் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. பொதுமக்கள் வந்து ஒருத்தர் பேசுவார். என்ன பேசுவார்னா, இப்போ வந்து 1540 இருக்குது இரவு நேரத்தில், இந்த ஃபேக்ட்ரி வந்து பகலில் தான் இருக்குது, அப்போ வந்து 4000 வரலாம், 5000 வரலாம். ஸோ அந்த நீர் வந்து அப்படியே ஓடையில் கலந்தால் எங்கள் குடி தண்ணி என்ன ஆகுது, எங்கள் நிலம் என்ன ஆகுது, எங்கள் எதிர்கால தலைமுறையினர் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12/10/2023 வியாழக்கிழமை அன்னைக்கு இப்போ நைட்டு 9:30 மணி ஆகுது. இப்போ நாம் எதுக்காக நம்ம இங்கே கூடியிருக்கிறோம் அப்படின்னா, இப்போ சிப்காட்டில் பாரிவேர் அப்படிங்கிற வந்து ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனிலேருந்து அந்த மதில் சுவர்லேருந்து கசிவு நீர் வந்து ஏகப்பட்ட கழிவு நீர் வந்து கசிவாயிட்டு இருக்குது அப்படின்னு காலையிலேருந்து இன்றைக்கி களப்பணி செஞ்ச நம்ம குழு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த தண்ணி எங்கிருந்து வருது, இந்த தண்ணி என்ன அளவு இருக்குது, இதெல்லாம் உடனே ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ திட்ட அலுவலருக்கு மாசு கட்டுப்பாடு அதிகாரிகளாம் நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டோம். இப்போ நைட்டு 9:30 மணியும் கூட பார்க்காம எல்லாருமே இப்போ களத்துக்கு இறங்கி வேலை செய்ய போகிறாங்க. இப்போ நாம் இந்த அதிகாரிகளுக்கு முன்னாடியே இந்த தண்ணியை நாங்கள் இப்போ ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரவு களப்பணி வந்து ஒரு 4 பேர் 5 பேர் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40 பேர்த்துக்கு மேலே களப்பணி செய்யறதுக்கே இன்றைக்கி நம்ம இங்கே வந்துட்டாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 மக்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். ஸோ இப்போ எல்லாமே வந்து இப்போ நேரடியாக வந்து இப்போ பத்திரிகை செய்தி ஊடகத்தில் வந்து லைவ் நியூஸ் போட்டுருக்குறாங்க சன் டிவிலேருந்து. நம்மளுக்கு தயவு செஞ்சு வாய்ப்பு இருக்கிற அருகில் இருக்கிற மக்கள், நாமளே வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து இப்போ நம்ம வந்திருக்கிற எல்லாருமே, ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து தயவு செஞ்சு வாங்க.
பிரபு சார் நல்லா பார்த்து ரஸ் தண்ணியே எடுக்கல, எது எடுத்தாலும் ஓகே. ரெண்டு ஒரே டிடிஎஸ் தான் வருது நம்மளுக்கு.
ஸோ நம்மளோட ஒற்றுமை தான் வந்து மிகப்பெரிய ஒரு பலம்.
அதே போல் இன்னொரு விஷயத்தும் வந்து அந்த பொதுமக்கள் சொல்கிறாங்க. இந்த நிறுவனம் ரோக்கா பரிவார் நிறுவனம் வந்து இங்கே இருந்தால் தொடர்ந்து இந்த மாதிரியான கழிவுநீர்களை வெளியேற்றுவாங்க, அவங்க வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவும் எதுவும் கண்டுபிடிக்கல. ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுக்கே தெரியாமல் இந்த தண்ணீர் எல்லாம், அதாவது கழிவு நீரெல்லாம் வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த நிறுவனத்துக்கு போகிற மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும், அந்த நிறுவனத்துக்கு போகிற தண்ணீர் குழாயை துண்டிக்க வேண்டும், அந்த நிறுவனத்துக்கு சீல் வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு அன்றைக்கு இரவே வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த நிறுவனத்துக்கு முன்னாடி போய் அந்த மக்கள் வந்து போராடுறாங்க. அப்படி போராடும் போது வந்து அதிகாரிகள் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க அவங்கள வந்து.
மேடம், நீங்களும் மீட்டிங் இல்லை, இதுக்கு முன்னாடி 3 மாசமா வந்துட்டு இருக்கீங்க மேடம். அதுக்கு உண்டான நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த நல்லா ஓடையில வந்து ஃபுல்லாக ஒரு 7 இடத்துக்குள்ள தடுப்பணை இருக்குதுங்க. 7லையுமே தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க. 8000 TDS வரைக்கும் தண்ணி வருதுங்க. நாங்களும் வந்து நாங்கள் எந்த ஒரு மறியலோ ஒரு தப்பான அதாவது ஒரு கடுமையான இதில் எதுவுமே போகல. எங்களை ரெக்யூஸ்டாக தான் இது வரைக்கும் கேட்டிருக்கு, இப்போ அதை தான் கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ அவங்க எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. 8000 TDS வரைக்கும் இருக்குது. நாங்கள் எப்படி இதை தாண்டி தெக்க வந்துச்சுன்னா நாங்கள் எப்படி வாழ்றதுங்க? எங்களுக்கு எங்கள் மக்கள்லாம் எப்படி இருக்கிறதுங்க?
இல்ல, உங்க கோரிக்கை பட் இந்த டைம்
இல்லை, நியாயமான கோரிக்கை தாங்க. இதுக்கு ஒரு நாள் வேணுங்களே. இப்போ இன்னைக்கு 77வது நாளாக இந்த பிரச்சனையை வந்துங்க சிப்காட்டு திட்ட அலுவலகத்துலேயுமே மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துலையும் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு தீர்வு இவ்வளவு நாள் கொடுக்காம இருக்காங்க. நேரடியாகவே தண்ணி வந்துட்டு இருக்குங்கிறதையும் 2-3 கம்பெனி சொல்லி எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு அதுக்கு ஒரு முறையான நடவடிக்கை வேணும் அந்த கம்பெனி மேலே அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க சொல்றீங்க, but is right question to the wrong person. நம்ம அந்த கன்சர்ன் பர்சன் டைம் சரியில்லை, டைம் அதை மட்டும்
இந்த டைம் வந்து உங்களுக்கு சரியில்லாத டைம் சொல்றீங்க, ரைட்டு. நாங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ சொல்லிடுறோங்க.
சரிங்க.
டிஸ்கஸ் பண்ணிட்டு காலையில வந்துட்டு நம்ம அதுக்குள்ள யார்கிட்ட பேசணுமோ பேசிட்டு முறையா அதை சொல்லிட்டு செய்யறப்போ அதுக்கு தகுந்த நடவடிக்கையும்
அதான் நாங்கள் வந்து சொல்லிட்டு தான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் செய்யணுங்கிறதுல இருக்கிறேங்க. இப்போ வந்து சொன்னதுக்காக ஒரு அடையாளமாக இப்போ நாங்கள் இருக்கிறோங்க.
அடையாளமா நீங்க பாருங்க. சரி, it's okay.
அப்படி சமாதானப்படுத்தும் போது அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இது இரவு நேரம், நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம், ஒரு நல்ல முடிவு வந்து உங்களுக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்படி தொடர்ந்து வந்து அந்த நிறுவனத்துக்கு எதிராக மக்கள் போராடும் போது ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட 12/10/2023 அன்று அந்த மக்கள் வந்து அந்த ரோக்கா நிறுவனத்திலேருந்து கழிவுநீர் வெளியேறதை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து 21/10/2023 அன்று அந்த ரோக்கா நிறுவனம் வந்து சீல் வைக்கப்படுது. அந்த நிறுவனத்துக்கு போகிற மின் இணைப்பு துண்டிக்கப்படுது. அந்த நிறுவனத்துக்கு போகிற தண்ணீர் இணைப்புகள் வந்து முடக்கப்படுது. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் முக்கியமான திமுக நிர்வாகி முத்துசாமி அவர்களிடம் அந்த பகுதி மக்கள் போய் கோரிக்கை வைக்கிறாங்க. சார் இந்த மாதிரி பாருங்கள், எங்கள் நிலம்லாம் வீணாகுது, எங்கள் நிலத்தடி நீர்லாம் வீணாகுதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பகுதி மக்களோட கருத்தை கேட்குறாரு. ஸோ இதில் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவரும் வந்து அந்த உண்மையை புரிந்து கொண்டு அந்த பகுதி மக்களோட நின்னார். ஸோ இந்த நிறுவனத்தால் அந்த பகுதியில் இருக்கிற 10 கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நிலம் மற்றும் நீர் மாசுபட்டதாக அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து அந்த அமைச்சர் புரிந்து கொண்டார். ஸோ அதனால் வந்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அதாவது 12/10/2023 அன்று நள்ளிரவில் வந்து அந்த விஷயம் இந்த மக்களுக்கு தெரிய வருது. இந்த மாதிரி கழிவுநீர் வந்து ரோக்கா நிறுவனம் மூலம்தான் அந்த ஓடையில் கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு 21/10/2023 அன்று அந்த நிறுவனம் வந்து சீல் வைக்கப்படுது. ஸோ இதன் பிறகு தமிழக அரசு இந்த விஷயத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ரோக்கா நிறுவனத்துக்கு சீல் வைக்கப்பட்ட பிறகு தமிழக அரசின் தரப்பிலிருந்து பல்வேறு தரப்பிலும் வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இருக்கார்ல, அங்கே அந்த அதிகாரிகளும் வந்து மிகப்பெரிய அழுத்தம் வந்து போயிருக்கு. ஸோ வந்து இன்னும் 10 அல்லது 15 நாட்களில் வந்து அந்த நிறுவனத்தை திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்பில் அவங்களுக்கு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பகுதி மக்களை போய் சந்திக்கிறாரு. அவங்களுக்கு வந்து பல வாக்குறுதிகள் அளிக்கிறாரு. இனிமேல் அந்த மாதிரி நடக்கவே நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், இனிமேல் நடந்தால் வந்து என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரின் தரப்பில் சொல்லப்படுது. அதே போல் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகே இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் போய் அந்த மக்களை சந்தித்து ஆல்மோஸ்ட் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கெஞ்சினதாக சொல்கிறாங்க அந்த பகுதி மக்கள்கிட்ட. ஸோ அதெல்லாம் நடந்த பிறகு தான் வந்து மீண்டும் வந்து அந்த ரோக்கா கம்பெனி வந்து திறக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார். நான் முன்ன சொன்னார்ல, தன்னுடைய பணத்தை முதலீடு செய்ய தான் முதல்வர் வந்து ஸ்பெயின் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கிட்டத்தட்ட உறுதியாகுது. எங்கேயோ இருக்க ஸ்பெயின் கம்பெனி வந்து நம்ம நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நிலத்தை வந்து நீர்நிலையும் நிலத்தையும் வந்து மாசுபடுத்துகிறான், அவனுக்காக வந்து ஏன் இவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அழுத்தம் கொடுக்கப்பட்டாலும் முதல்வர் ஏன் இங்கேருந்து போய் ஸ்பெயின் போயிட்டு, ஏன்னா ஜனவரி மாதம் வந்து இங்கே முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது, அங்கே வந்து சந்திக்காமல் ரோக்கா கம்பெனியை சேர்ந்த உறுப்பினர்கள் அதிகாரிகள் இங்கே சந்திக்காமல் ஏன் முதல்வர் போய் இங்கேருந்து ஸ்பெயினில் போய் சந்திக்கிறாருன்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது போல் தங்களுடைய பணத்தை இங்கேருந்து போய் ஸ்பெயினில் கொடுத்துட்டு அதை வந்து பெருந்துறையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து முதல்வர் போயிருக்காருன்ற கூற்று உண்மையாகுது. ஒருவேளை இந்த மாதிரி பிளாக் மார்க் சீல் வைக்கப்பட்ட ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் மேலே ஒரு பெரிய பிளாக் மார்க் இருக்குது. ஸோ எத்தனை வருடங்களாக வந்து பொல்யூஷனை ஏற்படுத்தியிருக்காங்க, நீர்நிலையை வந்து மாசுபடுத்தியிருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது முதல்வர் தானாக அங்கே போயிட்டு ஸ்பெயின் போயிட்டு நீங்கள் தான் வந்தால் நீங்கள் தான் வரணும் தமிழ்நாட்டுக்கு, உங்களை விட்டால் வேறு ஆள் இல்லை, இந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் போன அந்த விவகாரம். ஸோ இதுலேருந்தே நம்மளுக்கு வந்து என்ன உறுதியாகுதுன்னா, உண்மையாகவே அவர் முதலீட்டாளர்களை தான் சந்திக்க போயிருக்காருன்னா ஜனவரி மாதம் இங்கேவே வந்து பார்த்துருக்கலாம். ஒரே ஒரு நிறுவனத்துக்காக முதல்வர் அவர்கள் ஸ்பெயின் போனதையும், ஸோ அந்த நிறுவனத்தின் முதலீடுகள் தான் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்ற ஒரு விஷயத்தையும் வந்து நம்மளால் நம்ப முடியல. ஸோ இதுக்கு வந்து பல தரப்பில் பல விளக்கங்களை கொடுக்காங்க. தமிழக அரசின் சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்தா தான் வந்து அதை நம்ப தகுந்த வகையில் இருக்கும். ஸோ அந்த விளக்கமும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமா முடியாதா என்பதை வந்து அவங்க சொல்கிறத பொறுத்து தான் இருக்கும். நன்றி.